கலங்காதே, நான் இருக்கிறேன். அநேக நேரங்களில் சில பணம் படைத்தவர்களோ பதவியில் இருப்பவர்களோ தங்களை விட தாழ்வானவர்கள் தங்கள் உறவினர்களாகவோ சொந்தங்களாகவோ இருந்தாலும் அவர்களை தங்கள் சொந்தங்கள் உறவினர்கள் என்று காண்பித்துக் கொள்ள விரும்புவதில்லை. அதனால் அவர்களின் மதிப்பு குறைந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நம்மை படைத்த தேவாதிதேவன் அப்படி நினைப்பதில்லை. தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அவருடைய இரத்தத்தினாலும் தம்முடைய ஆவியினாலும் நம்மை பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட தாழ்வானவர்களாக இருந்தாலும் அவர் பாரபட்சம் பார்ப்பதில்லை, அவருடைய பிள்ளைகளாகவே நினைக்கிறார். வேதம் சொல்கிறது, நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் தேவனுடைய வீட்டாராயிருக்கிறீர்கள் என்று. எத்தனை பெரிய அன்பு! அந்த அன்பை நினைத்து அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். மேலும் வேதம் சொல்கிறது, தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று. தேவனையே துதிப்போமா? ஒருவேளை யாரும் என்னை நேசிக்கவில்லை என்று விரக்தியோடு, கவலையோடு, பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வது என்னவென்றால்,
மகளே, மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன். உனக்காகவே இந்த உலகத்திற்கு நான் வந்தேன். உனக்காக என் உயிரையே தந்திருக்கிறேன். என் உயிரையே தந்த நான் உனக்கு தேவையானதை தராமல் இருப்பேனோ? கலங்காதே, திகையாதே, என்னுடைய அன்பை நம்பி வா. என்னால் மாத்திரமே உனக்கு நித்திய சமாதானத்தை தர முடியும். நித்திய ஜீவனை தர முடியும். என்னுடைய அன்பிலே நிலைத்திரு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
இயேசு கிறிஸ்து சாதாரணமானவர் அல்ல. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. அது மாத்திரமல்ல, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆகவே இயேசுவே நம் தகப்பன். அவர் சொல்கிறபடி நடப்போம்.